அனைத்து பக்தர்களையும் வணங்கி மகிழ்கின்றோம். மணப்பாறை வட்டம் சீகம்பட்டி கிராமம் பொன்முச்சந்தி அருகில் பூர்த்தி கோவிலில் சுமார் 8000 வருடம் மிகவும் பழமையான சிவன் கோவிலான திருமுக்தீஸ்வரர் ஆலயம் சுமார் 300 ஆண்டுகளுக்கு பின்பு மகா கும்பாபிஷேகம் நிறைவு பெற்று வேண்டிய வரங்களை கொடுத்து அருள்பாலித்து வருகிறார். இதனைத் தொடர்ந்து 17/9/2024 புரட்டாசி மாத பௌர்ணமியான அன்று நம்ம திருமுக்தீஸ்வரர் ஆலயத்தில் இரண்டாவது கிரிவலம் நடைபெற உள்ளது என்பதை மகிழ்வோடு அறிவிக்கின்றோம். அதனைத் தொடர்ந்து அன்று மாலை சுமார் 7 மணி அளவில் அறுசுவையுடன் கூடிய மிக பிரம்மாண்டமான முறையில் சிவ பிரசாதம் வழங்கப்படும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். புரட்டாசி மாதம் முதல் தேதியான பௌர்ணமி கிரிவலம் சென்று வாழ்வில் பல்வேறு சௌபாக்கியங்களை பெற்று இன்புற்று வாழ நம்ம அருள்மிகு அந்தாள ஈஸ்வரி உடனான திருமுக்தீஸ்வரர் கோவிலுக்கு கிரிவலம் வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். இவன் கிரிவல குழு, பொன்முச்சந்தி பூர்த்தி கோவில்.